என்னதான் இப்படி எழுதி வச்சிருக்காங்க?
இதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கிற. இது யாரு உன்னை எடுக்க சொன்னது?
இப்ப எதுக்கு இப்படி புடுங்குறீங்க? கேட்டா நானே கொடுத்துருப்பேன்ல.
ஏய், உனக்கு இதை பத்தி ஒண்ணும் தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு இதை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்க?
ஏன் அத்தை, நான் பெரிய படிப்பு படிக்கலாட்டாலும் ஏதோ 10 வரைக்கும் படிச்சிருக்கேன்ல, அதை படிச்சு பார்த்தா எனக்கு ஓரளவுக்கு புரியாதா? அப்படியே என்ன புரியாம போயிட போது?
நீதான் ஒண்ணும் தெரியாத மக்காச்சே, இதை படிச்சாப்புல உனக்கு புரிஞ்சிட போதா?
இப்படித்தான் உனக்கு ஒண்ணும் தெரியாத மக்கு மக்குன்னு என்னை சொல்லி மட்டம் தட்டி மட்டம் தட்டி எனக்கு தெரிஞ்சதே என்ன தைரியமா சொல்ல முடியாம வாயை முடிக்கிட்டே இவ்வளவு நாளா நான் இருந்துட்டேன். நானும் அவங்க பையனை கட்டிக்கணும்னு கேட்டேன். நான் தான் மக்கு முட்டாள்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு வீடேறி வந்து பொண்ணு கேட்டு உங்க பையனுக்கு என்னை கட்டி வச்சீங்க? பண்ற தப்பெல்லாம் நீங்க பண்ணிட்டு இப்ப ஒரு முட்டாள கட்டிட்டு வந்துட்டேன், மக்க பிடிச்சு இந்த பையன் தலையில கட்டிட்டேன்னு எது புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏதாச்சும் ஒரு குடும்ப விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லி உங்க பையன் என்னை கூப்பிட்டு உட்கார சொன்னா கூட இவன் எதுக்குடா இவளுக்கு ஒண்ணும் தெரியாதே அப்படின்னு சொல்லி அப்பவும் நீங்க என்னை ஒதுக்கி வைக்கிறீங்க. எதுக்கு இப்படி பண்றீங்க? உங்க பையன் இருந்தா என்னை ஒரு மாதிரி நடத்துறீங்க, உங்க பையன் இல்லைன்னா அப்ப வேற மாதிரி நடத்துறீங்க. எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்ல.
என்ன என் பிள்ளை வரும் ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுக்க போற, அதானே உனக்கு தெரியும்.
அந்த புத்தி எனக்கு கிடையாது. உங்க பிள்ளைக்கு நான் எல்லாம் சொல்லித்தான் அவருக்கு புரியணுங்கிற அவசியமே இல்ல. அவருக்கு நான் எப்படி நீங்க எப்படின்னு நல்லாவே தெரியும். எனக்கு அது ஒரு பிரச்சனையே இல்ல.
பேச்சு பேச்சு, இதுக்கு மேல நான் பேச்சு என்ன ஆக போகுது? எப்படினாலும் அவன் உன் பேச்சதான் கேட்க போறான். எப்படி என்கிட்ட வாய் வச்சுக்கிட்டு இருக்கிற? பெரிய வக்கீலுக்கு படிச்சவள மாதிரி என் கூட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
அதான பார்த்தேன், படிச்சிருந்தா நீ படிச்ச திமிர்ல பேசுறேன்னு சொல்றது, படிக்கலன்னா உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்துறது. ஆக மொத்தத்துல உங்களுக்கு என்னை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அதானே?